ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா இது மாதிரி நாலு பக்கமும் நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது எண்ணெயோடு போடாதீங்க, அது பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எண்ணெய் மேலே படும். பார்த்து சேஃபாக வரங்க. இப்போ எண்ணெயிலேருந்து இதெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதுவுமே தண்ணியோடு சேர்த்துருக்கேன். நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அது கூடவே பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இன்னும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். யாருக்கெல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்குமோ நீங்களும் எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் எப்படி செய்வீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போது தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி சில் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வதங்குற அளவுக்கு நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆகணும், ஏன்னா நம்ம வந்து உப்பு போட்டாலே அதுவே ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூளுமே நம்ம இப்போயே ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோது இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது முதல்ல எண்ணெய் எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு வதக்கிடுறேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போது குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதில் வந்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா இது போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். வெந்தயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன சைஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கிட்டு வரட்டும்.
இது நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா போட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ இதில் மொத்தமாக தண்ணியில் அரைச்சி ஊற்றி அரைச்ச தண்ணியும் இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ புளி எல்லாமே சேர்த்தாச்சு. இன்கேஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை காரம் எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுட்டு இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. ஆமாம், ஃபுல்லாக நம்ம வந்து இது எல்லாமே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம். அப்போது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு எண்ணெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்னா எண்ணெய் நிறைய இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இந்த மாதிரி செஞ்சாலுமே சூப்பராக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel. Okay.